கிடையாது. நாங்கள்லாம் உயிரே போனாலும் பரவாயில்ல அப்படிங்கிற ஒரு களத்துக்கு நாங்கள் வந்துட்டோம். அதனால் நான் இறந்தால் கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை.
முருகானந்தத்தை பற்றி நல்லா தெரியும்.
இல்லை சார், அப்படி இல்லை சார்,
முருகானந்தத்து மேலே தனியாக ஒரு அபிப்பிராயம் இருக்கிறதுனால தான் கூப்பிட்டு நான் எப்போவுமே கேட்பேன்.
பொய் சார் நீங்கள் சொல்கிறது பொய் சார்.
அப்படியா? இதுக்கு மேலே நான் ஒன்றும் சொல்ல முடியாது.
இல்லை இல்லை பொய் சார். ஏன்னு கேட்டிங்கன்னா இவருக்கும் எனக்கு என்ன ஏன் சார் கருத்து வேறுபாடு வந்துச்சு? இவருக்கு எனக்கு ஏதாவது பணம் கொடுக்கல் வாங்களா?
தெரியாது எனக்கு
இவர் தனிப்பட்ட முறையில் எனக்கு உதவி செஞ்சுருக்காப்புல நிறையா. ஏன் எனக்கு கிடைக்கும்? ஏன் சார் எனக்கு அவருக்கு வருத்தம்? எல்லாம் நீங்கள் இப்போ செஞ்ச சில சூழ்ச்சிகள்னால நான் தெரிஞ்சுக்கிட்டேன்.
சூழ்ச்சியா?
நீங்கள் செஞ்ச அது அவருக்கு தெரியாது. ஆனால் அவர் நல்லா விளாடக்கூடிய பையன். நான் சின்ன பிள்ளையிலேருந்து அவரை பார்த்துக்கிட்டு இருக்கேன். நல்லா விளாடக்கூடிய பையன். தனிப்பட்ட முறையில் அது வேறு, அவருடைய பழக்க வழக்கம் வேறையாக இருக்கலாம். ஆனால் விளையாட்டில் இன்ட்ரெஸ்டான பையன். ஆனால் அவருடைய ஏன் கேம் இவ்வளோ வருஷமாக ஏன் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகலை? இம்ப்ரூவ்மெண்ட்டுக்கு நீங்கள் என்ன செஞ்சிருக்கீங்க? அவருக்கு அமலுக்கு என்ன செஞ்சிருக்கீங்க? விமலுக்கு என்ன செஞ்சிருக்கீங்க? இன்னும் மாலையீடு கார்த்திக் என்ன செஞ்சிருக்கீங்க? அந்த முத்துக்குமாருக்கு என்ன செஞ்சிருக்கீங்க? இது எவ்வளோ பிளேயர்ஸ்? கீர்த்திவாசன் அவருமே விளாட்றான். இன்னும் நிறைய பிளேயர்ஸ் இருக்காங்களே, என்ன சார் செஞ்சிருக்கீங்க? ஏதாவது அதாவது நீங்கள் செஞ்சுருக்கீங்கன்னா மேட்டு போட்டு பால் கொடுத்து விளையாட வைக்கிறது அது மட்டும் இல்லை சார், அது எல்லாமே தனியாக கூட பண்ணிக்கலாம். உங்களுடைய புத்துணர்ச்சியாக என்ன சார் பேசியிருக்கீங்க? அவங்கள உட்கார வச்சு என்ன பேசுறீங்க? எங்களை வச்சு பேசி என்ன சார் பண்ணுறது? பதினஞ்சு வருஷமாக நான் விளையாண்டுக்கிட்டு இருக்கேன் சார் லீக் டீமு. பதினஞ்சு வருஷமாக விளையாண்டுக்கிட்டு இருக்கேன். பதினஞ்சு வருஷமாக என்ன சார் செஞ்சிருக்கீங்க? ஒழுங்கினத்தை கண்டுபிடிக்கலாம் சார். சொல்கிறீங்க நீங்கள் அஞ்சு பேர் வரணும், ஆறு பேர் வரணும்னு எல்லாரும். இவர் டீமில் ஒரு பையன், இவர் டீமில் ஒரு பையன் தனிப்பட்ட முறையில் பேர் சொல்ல விரும்பலை. இவர் டீமில் ரெண்டு பேர் விளாட்றோம், அதர் டோர்னமெண்ட் விளாண்டாங்க. ஆனால் அதர் டோர்னமெண்ட் விளாண்டாங்க ஒரு இடத்துல போய். ஆனால் அதெல்லாம் மறைச்சிட்டு ஏன் டீம்லேருந்து விலகி போனவனை நான் தான் விளையாட வச்சேன்னு சொல்லி என்னை சொல்லிவிட்டாங்க. அவர்கிட்ட குறிப்பிட்டு என்னையை மட்டும் கண்காணிக்க சொல்லும் பொழுது இவர் சொல்லி தான் ஆகணும். அவர் வந்து தப்பாக சொல்லலை, அவர் சொல்கிறதெல்லாம் உண்மைதான். அதை நான் போட்டு விட்றதா அவர் மேலே எனக்கு வேகமே கோவமே கிடையாது. இவர் மேலே எனக்கு தனிப்பட்ட முறையில் எனக்கு எந்த மன வருத்தமே கிடையாது, இன்ன வரலையும் மன வருத்தம் கிடையாது. அவர் எதாக இருந்தாலும் நான் வெளிப்படையாக பேசிடுவேன். அவர் சில விஷயங்கள் மனசை விட்டு பேசும்போது சில விஷயங்கள் எனக்கு தவறாக வரும். ஆனால் ஒன்றே ஒன்று சார், இவர் என்னோட ஜாதி ரீதியாக அணுகுனதில்லை. ஆனால் நீங்கள் எனக்கு அணுகிருக்கீங்க, அது எனக்கு நல்லா தெரியும். ஜாதி ரீதியாக சில விஷயங்களை நீங்கள் என்கிட்ட வந்து உன்னைய பற்றி அப்படி சொல்கிறாப்பா இப்படி சொல்கிறாப்பா, நான் இருந்தாலும் நான் பேசுகிறேன். நான் அதெல்லாம் எதுவும் ஜாதியெல்லாம் பார்க்கறதில்லப்பா. நீங்கள் அந்த வார்த்தை ஏன் சார் சொன்னீங்க? ஏன் சார் அமைதியாக இருக்கீங்க?
எப்பப்பா?
எப்போ சொன்னீங்களா? நீங்கள் சொன்னது வந்து இந்த கேமராவிலாம் பதிவாயிருங்க சார். என்னை இதே இடத்துல வந்து சொன்னீங்க. உங்கள்கிட்ட கண்ணீர் விட்டுட்டு போனேன் நான் ஒரு நாள், என் குடும்ப இது இந்த மாதிரி சார் அப்படின்னு சொல்லி சொன்னீங்க சார். உண்மையாகவே சொன்னீங்க சார். நான் வந்து எனக்கு திமிரு கிடையாது சார், ஆணவம் கிடையாது, நான் தாங்கிற அகதார அக அகராதி கிடையாது, எனக்கு அந்த மாதிரியெல்லாம் கிடையாது. அந்த மாதிரிலாம் இருந்தால் க கடவுள் என்னை அடக்கி போடுவான். அந்த மாதிரியெல்லாம் என்ன இல்லை. நான் க நான் வந்து அந்த மாதிரி ஒரு இதுக்கே போகிறதில்ல. ஆனால் ஒன்றே ஒன்று, இனி வரும் காலங்களில் இந்த புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய வீரர்களுக்கு நீங்கள் பேட்டு பாலு இதை கொடுக்குறதோட ஆலோசனையை வழங்குங்க. நல்ல ஆலோசனையை வழங்கி நிறைய வீரர்களை உருவாக்குறதுக்கான முயற்சிகளை எடுத்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு வருஷத்தில் மிகப்பெரிய கிரிக்கெட் வீரர்களாக இந்த இடத்துக்கு வந்து உட்காருவாங்க. இதெல்லாம் பல வருஷமாக நம்ம சிந்திச்சுக்கிட்டு இருக்கிறது. நான் வந்து ஒரு இந்த லீக் டீமோட செக்ரட்டரியாக வந்து உட்காந்தேன்னா இதெல்லாம் உங்கள்கிட்ட பேச முடியாது, வாயை நிறுத்திட்டுப்பா அப்படின்றவிய. நான் இப்போ வே நான் இதை விட்டு போகிறேன் அப்படின்னு சொல்கிறவங்க தான் உட்கார வச்சு உங்கள்கிட்ட நான் பேசுகிறேன். இல்லைன்னு சொன்னால் முதல்ல என்ன சொன்னீங்க, நிறுத்து நிறுத்து, என்ன நீ பேசுகிற, நீ நீ சரிப்பட்டா நீ போகிறதுனா போயிடுவே, இதெல்லாம் ஒத்துருவேன்னா ஆறு பேரை வச்சு ஏழு பேரை ஆறு பேரை வச்சு எங்கே சார் விளாட முடியும்? லிஸ்ட்டை கொடுங்க சார். நீங்கள் நீங்கள் சொன்னீங்கல்ல ஆறு பேரை வச்சு ஆறு பேரை வச்சு நான் விளாண்ட லிஸ்ட்டை நீங்கள் கொடுங்க, செருப்பை கழட்டி அடிங்க வாங்கிக்கிறேன். ஏன் சார் நீங்கள் சொல்கிறீங்க பொய்? ஏன் சார் சொல்கிறீங்க? என்னைய என்னைய பிடிக்கலைங்கிறதுக்காக என்ன வேணாலும் நீங்கள் சொல்லுவீங்களா சார்? சார் என்னைய பிடிக்கலைங்கிறதுக்காக நீங்கள் என்ன வேணாலும் சொல்லலாமா? சொல்லக்கூடாது சார். சார் நான் உங்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள் விடுக்கிறேன் சார். ஜாதி ரீதியான சில பாலிடிக்ஸ் நடந்தால் புதுக்கோட்டை மாவட்டத்தில் கிரிக்கெட் சங்கம் செயல்படாது. இங்கே நடக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளையும் சேகரித்து அம்பலப்படுத்துறதுக்கு வேலை நடக்கும். மாற்று சங்கம் நடத்தினதோட நூறு மடங்கு வீரியத்தோடு இருக்கும். உண்மை அதுதான். நான் வந்து நான் வந்து உங்கள்கிட்ட வேண்டுகோள் தான் வைக்கிறேன். ஏன்னா அவ்வளோ விஷயங்கள் நடந்திருக்கு. அது எல்லாத்தையும் நீங்கள் ஆஃப் பண்ணுவீங்கிறது தெரியும். எதை நான் எதை வெளிக்கொண்டு வந்தாலும் அதை ஒருத்தர் ஒரு மனு கொடுத்துட்டு போனால் அந்த மனுவை கிழிச்சு வீசுறத கூட உடனே நீங்கள் செய்ய முடியும். உங்களை எதிர்த்து ஒரு ஒரு நூறு பேர் கூட ஒரு பிரச்சனை பண்ணதை அதை வெளியில் கூட வரவிடாமல் நீங்கள் பண்ணிய. நான் அப்படி பண்ண மாட்டேன். உளவுத்துறை கட்டுப்பாடெல்லாம் எனக்கு நல்லாவே தெரியும். டி பிரான்ச்சு, சிஐடி எல்லாமே தெரியும். எல்லா கவனத்துக்கும் நியூஸ் போட்டு விட்ருவேன். நிறைய நான் வந்து எனக்கு கிளாஸ் எல்லாம் நிறையா ரஞ்சித் சார் மூலமாக நிறைய விஷயங்கள் நாங்கள் கற்றுக்கிட்டோம். ஒரு விஷயத்தை எப்படி வெளிக்கொண்டு வரணுங்கிறது தெரியும். எல்லா விஷயத்துக்கும் நாங்கள் அனுப்பி விட்ருவோம். குறிப்பாக வந்து இதுக்கு யார் மெயினான ஆளுகளோ அங்கவே நாங்கள் லீகல் லீகல் ரீதியாக நோட்டீஸ் கொடுக்க முடியும். தேசிய தாழ்த்தப்பட்ட ஆணையம் இருக்கும், அதுலேருந்து நாங்கள் இதில் சில விஷயங்கள் நாங்கள் செய்ய முடியும். நிறையா இருக்குது சார், சட்டத்தில் நிறையா விஷயங்கள் இருக்குது, தெரியாமலாம் இல்லை, உங்களுக்கு அதோட தெரியும். இருந்தாலும் ஜாதி ரீதியான சில பாலிடிக்ஸ் வேணாம். அது நீங்கள் உங்களுக்கு அது இருக்குதா இல்லைன்னு தெரியலை. ஆனால் எனக்கிட்ட நடந்த மாதிரி எனக்கு தோணுச்சு, இருந்தாலும் சொல்லிடுறேன். ஆனால் இன்னும் என்ன எனக்கு ஒரு வேண்டுகோள்னா, நம்ம மாவட்டத்தில் இருக்கவங்க அனைத்து சமுதாயத்தை சேர்ந்தவர்களும் நல்லா விளையாடுறவங்களை இவர் மாதிரி ஒரு பத்து பேரை போட்டு நீங்கள் கண்காணித்து, அவர் ஒரு ஆளும் நல்லா செய்ய முடியாது, கண்காணித்து நீங்கள் அண்டர் ஃபோர்டீன் அண்டர் சிக்ஸ்டீன் நூறு பேர் இரநூறு பேர் வராங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்களை வச்சுக்கிட்டே ஆளுகளை புரியல சார். எப்படி சார் புதுக்கோட்டை மாவட்டம் விளங்கும்?
பந்து பிடிக்க தெரியாதவன், பேட்டு பிடிக்க தெரியாதவன், ஃபீல்டிங் பண்ண தெரியாதவனை நீங்கள் எடுத்து வச்சிருக்கீங்களே, எப்படி புதுக்கோட்டை மாவட்டம் விளங்கும்? இந்த மாவட்டத்துக்காரன் சார், மண்ணினோட மைந்தன்னா நான் தான் கேட்க முடியும். எனக்கு இந்த மாவட்டத்தை விட்டு வெளியில் போகும்போது கேவலப்படுறேன் சார். புதுக்கோட்டையா வேஸ்ட்டுங்கிறாங்க சார். என்ன சார் பண்ணுறீங்க சார்? அங்கேருந்து சென்னையிலேருந்து எவ்வளோ பணம் கொடுக்குறாங்க உங்களுக்கு பணம்? என்னைக்காவது ஒரு நாள் அந்த ஆலோசனை கூட்டத்தில் இவ்வளோ பணத்தை கொடுத்துருக்கீங்களா? அங்கே வந்து ஒரு ஒரு மீட்டிங்கில் வச்சு இவ்வளோ வந்துச்சு அவ்வளோ வந்துச்சுன்னு சொல்கிறீங்க. என்னையெல்லாம் பொம்மையை தானே வச்சுருந்தீங்க செக்ரட்டரியா, இன்னொரு ஆள்கிட்ட டீமுங்கிறீங்க. அப்புறம் எதுக்கு என்னை இவ்வளோ நாள் போட்டீங்க? தனியார் அமைப்பாக இருந்தாலும் ஆர்டிஐ தகவல் அறிவு உரிமை சட்டத்தில் கேட்கலாம். இதெல்லாம் என்னென்ன பண்ணி ஏதாவது செய்யுங்க. நீங்கள் தரவே இல்லைன்னா நேராக மாவட்ட ஆட்சியர் நேர்முக உதவியாளர், அவர் பண்ணலன்னா மாவட்ட வருவாய் அலுவலர், அவர் பண்ணலன்னா தகவல் ஆணையம் சென்னை, எதுவுமே தெரியலன்னா ஹைகோர்ட்டு மதுரை கிளை நேராக போய்ட்டு ஒரு ரிட் பெட்டிஷன் போட்டால் நீங்கள் இங்கே வந்தாகணும். இதெல்லாம் வந்து தாக்கல் பண்ணணும். அப்போ மோசடின்னு அம்பலப்படுத்துறதுக்கு சிறந்த வழக்கறிஞர்லாம் இருக்காங்க. உங்கள்கிட்ட எவ்வளோ வழக்கறிஞர் இருந்தாலும் எங்கள்கிட்ட திறமையான வழக்கறிஞர் இருந்தாங்க. கெட்ட பேர் சார். இவ்வளோ செஞ்சு உங்களுக்கு இந்த பேர் கெட்ட பேர் வரணுமா சார்? நீங்கள் பெரிய மனுஷன், உங்களோட வாழ்த்து தான் வாங்கணும். நீங்கள் என்னை இப்போ தூத்துனாலும் சரி, இல்லை நான் உருப்படாமல் போனாலும், நீங்கள் என்னை எது பண்ணாலும் சரி, என் மனசுல தான் சொன்னே தவிர உங்களை பழி வாங்குற எண்ணமே எனக்கு கிடையாது. ஆனால் இருந்தாலும் இந்த ஒரு பதினஞ்சு ஆண்டு காலமாக உங்களிடத்துல நான் பழகுனேன். எனக்கு பந்து வழங்கியிருக்கிய, அது வந்து அந்த பசங்களுக்கு கொடுத்துருக்கேன். மற்றபடி நீங்கள் எதுவுமே செஞ்சதில்லை. அது இல்லாமல் வந்து மாணவர்கள் உங்களை பார்த்தா எல்லோரும் பயப்படுற மாதிரி வச்சுருக்கீங்களே தவிர எல்லோரும் சார் அப்படின்னு கட்டி பிடிச்சிட்டு யாருமே வரல உங்கள்கிட்ட. இதெல்லாம் உங்கள்கிட்ட கையை கட்டி நிற்க வேண்டிய அவசியமா சார் வருது? இவர் ஏன் சார் உங்கள்கிட்ட கை கட்டி நிற்கணும்? இவர் மாதிரி எத்தனை பேர் சார் பின்னாடி வந்து இப்போ நிற்கிறாங்க? எதுக்கு சார் உங்கள்கிட்ட நிற்கணும்? முதலமைச்சரா சார்? முதலமைச்சர் கூட ஒன்றும் இல்லையே சார். பிரதமர் மோடியா? ஒன்றுமே கிடையாது. சாதாரண ஒரு கிரிக்கெட் சங்கம், காசு வருது, செலவு பண்ணி நல்லா ஆளுகளை டெவலப் பண்ணிட்டு கெத்தாக போகணுமா சார்? நீங்கள் வந்தீங்கன்னா ஐநூறு பேர் ஆயிரம் பேர் கூட்டம் சேரணும் சார். எதுக்கு சார் உங்களுக்கு எதிராக அவ்வளோ பேர் இருக்காங்க? ஏன் சார் இவ்வளோ பேர் இருக்காங்க? எல்லா இடத்துலையும் பாலிடிக்ஸாக இருந்தாலும் அதை அதை நல்லது செஞ்சால் ஏன் சார் இவ்வளோ பேர் உங்களுக்கு எதிராக வர்றாங்க? அவ்வளோ பேர் ஏன் சார் தேடுறாங்க? பழைய கிட்டத்தட்ட ஒரு இரநூறு இளைஞர்கள், இரநூறு மேற்பட்ட இளைஞர்களுடைய வேதனை சார். எங்கே போயிட்டாங்க அவ்வளோ பேரும்? அப்படியே என்னடா அது அப்படி? நீங்கள்லாம் சொ நீங்கள்லாம் சொன்னீங்கன்னா நாங்கள்லாம் என்ன வேணாலும் செய்கிற தயாராக இருக்கோம் சார். தம்பி செய்ப்பா, அதை செய்ப்பா, தட்டி கொடுத்து உற்சாகம் பண்ணி இப்படி பண்ணு இப்படி பண்ணுப்பா, நல்லா பண்ணுப்பா, என்ன மாதிரி இவ்வளோ வருஷம் சொன்னீங்கன்னா அப்படி பண்ணுவாங்க சார். இவ்வளோ கோச்சுக்காம உட்காருங்களேன், எனக்காக உட்காருங்க. அவர் சார் வேறு, நீங்கள் வந்து நம்ம எனக்கு ஒரு ஊருக்காரங்க, நம்ம வந்து உங்களுக்கு எனக்கு எந்த இந்த இந்த விளையாட்டுனால நீங்களாலும் எனக்கெல்லாம் மன வருத்தம் வந்துடக்கூடாது. ப்ளீஸ் தப்பாக எடுத்துக்கிறேன். அவர் சாரை விட்டுருங்க.
சரி, அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
இல்லை இல்லை நான் உள்ளதான் சொல்கிறேன். நீங்கள் எனக்கு நான் வந்து அந்த சிட்டு குட்டி விடுறதெல்லாம் வேலையெல்லாம் பிடிக்காது. உங்களுடைய நீங்கள் இங்கே இருக்காதீங்க. இங்கே இருந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையும் போயிடும். நீங்கள் தொழிலை பண்ணுங்கள், நல்லா வேலை பாருங்க, இங்கே இருங்க. நீங்கள் இங்கே இருந்தீங்கன்னா வச்சுக்கோங்க, பத்து பைசாவுக்கு பிரயோஜனம் இல்லைங்க.
நீங்கள் இதை விட்டு வெளில போய் நீங்கள் இது பண்ணிக்கோங்க. ஏன்னா சாரை இங்கே நிர்வாகம்லாம் நடத்த முடியாது, சாதாரண விஷயம் கிடையாது கிரிக்கெட்லாம். இல்லைன்னா நீங்கள் வந்து இந்த சார் இருக்க இங்கே வந்துடுங்க. நீங்கள் வந்தால் தான் இங்கே வேறு யாரெல்லாம் பண்ண முடியும். சாருக்கெல்லாம் வயசாகிடுச்சு, உள்ளதான் சொல்கிறேன், தப்பாக எடுத்துக்க. சாருக்கெல்லாம் அறுபத்தஞ்சு வயசுக்கு மேலே ஆயிடுச்சு. பாவம் குடும்பம் எல்லாமே இருக்குது, அவர் சந்தோஷமாக இருக்கணும். பல டென்ஷன் இதில் அவருக்கு எவ்வளோ தூரம் இந்த மாற்று கிரிக்கெட் சங்கத்துலேருந்து எவ்வளோ தூரம் டார்ச்சர்லாம் எவ்வளோ தூரம் வந்துச்சு, எவ்வளோ தூரம் வேதனைப்பட்டிருப்பார். புதியவர்களுக்கு ஏதாவது வாய்ப்பு வழங்கிடுங்க சார், அதான் நல்லது சார். இல்லைன்னா இந்த பது இந்த சேரட்டு போட்டிருக்கீங்களா, இதெல்லாம் தேர்ந்தெடுக்க சொல்லுங்களேன் ஓட்டு. உங்களுக்கு ஒரு ஓட்டு கூட விழுகாது. இவர் நீங்கள் நிற்கிறீங்கன்னு வச்சுங்க, இவருக்கு ஃபுல்லாக ஓட்டை வாங்கி போடுவாங்க. தீர்மானங்கிறது என்ன சார் பண்ணியிருக்கீங்க என்ன வரலையும்? என்ன சார் அமைதியாக இருக்கீங்க? பதினஞ்சு வருஷம் பதினஞ்சு வருஷமா ஒரு இதை நான் வந்து விளாண்டுருக்கேன். கிரிக்கெட்டு கேப்டன்னு ஒரு டம்மி போஸ்டிங்கை போட்டு விட்டு ஏதோ ஒரு அணியை என்னை போட்டு விட்டு ஒரு ரூமுக்குள்ளே வர சொல்லி பழைய பிரியாணி கிரியாணி ஏதாவது வாங்கி கொடுத்து டீயையே வாங்கி கொடுத்து உடனே சரியாக பண்ணி விட்டு இதில் கையெழுத்து போட்டுங்க நோட்டை போட்டுங்கன்னு விட்றீங்களே, உங்களுக்கு வருஷத்துக்கு எவ்வளோ பணம் வருது, என்னென்ன செலவு பண்ணியிருக்கீங்க, என்னென்ன செஞ்சிருக்கீங்க, ஏதாவது ஏதாவது ஒன்று வெளிப்படைத்தன்மை இருக்கா சார்? இதெல்லாம் ஏன்டா உன்னை கேட்கணும், நீ எல்லாம் பேசுகிற அளவுக்கு இப்படிலாம் நிலைமை ஆகிப்போச்சு என்னடா அப்படின்றது நீங்கள் நினைக்கலாம். ஆனால் இருந்தாலும் எனக்கு கொஞ்சம் நஞ்ச வாய்ப்பு, நான் இனிமேலுக்கு இங்கே வரப்போகிறது கிடையாது, எனக்கு நிறைய பணிகள் இருக்குது, நான் போயிடுவேன், மனசுல வந்து கொட்டிட்டு போவேன். ஆனால் உண்மையாகவே சொல்கிறேன், நீங்கள் வந்து அரசியல் சாணக்கியன். நான் பெரிய அளவில் மதிக்கக்கூடிய ஒரே மனிதர் விஜயபாஸ்கர். எனக்கு அவரை ரொம்ப பிடிக்கும். அரசியலில் எனக்கு அவர் தான் குருநாதர். அவர் தான் எனக்கு எனக்கு அவர் தான் குருநாதர். எனக்கு ரஞ்சித் அண்ணன் வந்து எனக்கு தலைவர், அவர் எனக்கு குருநாதர். ஆனால் அவங்கள்ட்டலாம் இருக்கக்கூடிய இருக்கவே முடியாத குணம் உங்கள்கிட்ட இருக்குது சார். இந்த அளவுக்கு நீங்கள் உச்சத்துக்கு இன்றைக்கி அடைஞ்சிருக்கீங்கன்னா உங்களோட அமைதி தான். இந்த அளவுக்குலாம் எங்களால் இருக்க முடியவே இருக்க முடியாது. ஏ யார் ராணி பேசுகிறேன்னா பலார் நிறைய விட்டு ஓரானு விரட்டி விட்ருவாங்க. இல்லை உண்மை, பலார் நிறைய விட்டு விரட்டி விட்ருவாங்க உங்கள் அலுவலகம். இதெல்லாம் வந்து நீங்கள் என் மேலே ஒரு இந்த இதில் கூட ஒரு கண ஒரு ஸ்டேஷனில் கூட ஒரு ஒரு புகாரை போய் கொடுக்கலாம். அந்த மாதிரி ஆஃபீஸுக்குள்ள வந்தான், ஆஃபீஸுக்குள்ள வந்து நின்றுட்டு காய் போயின்னு கத்துறான் அப்படின்னு கூட புகார் கொடுக்கலாம். அந்த புகார் கூட நான் நிரூபிப்பேன். ஏன்னா அதுக்காக தான் நான் அந்த ரெக்கார்டு போட்டேன். இதுதான் உண்மை. அதுக்காக தான் இந்த ரெக்கார்டு போட்டுக்கிட்டேன். ஏன்னா உங்களை மாதிரி ஆளுங்கெல்லாம் நான் நம்புற மாதிரி இல்லை. திடீர்னு என்ன சொல்லி தெரியுங்களா, ஆஃபீஸுக்கு வந்தான் திருடிட்டு போயிட்டான், ஏதாவது ஃபைலை தூக்கிட்டு போயிட்டான்ட்டு ஏன்னா என்ன பண்ண முடியும்? அதுக்கு போயிட்டு நான் பெயிலை வாங்கிட்டு அங்கங்கே போய் கையை கட்டிட்டு நின்றுக்கிட்டு அது தேவையில்லாத வேலை. அதனால தான் ரெக்கார்டு போட்டுக்கிட்டேன். ரெக்கார்டு போட்டுக்கிட்டா நீங்கள் என் மேலே பொய் புகார் கொடுத்தாலும் நான் இங்கே ஸ்டேஷனில் சார் இந்த பாருங்கள் சார் ஏதாவது இருக்குது, நான் சும்மா தான் பேசுகிறேன், வேறு ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிடுவேன். நான் ஏதோ பேசுகிறது வந்து ஏதோ ஒன்று போயிடுச்சு சார், உங்கள்கிட்ட அடிமையாக இருக்க வேண்டிய தேவையில்லை சார் எனக்கு. ஏதாவது சொல்லுங்கள் சார். ஏன் சார் அமைதியாகவே இருக்கீங்க?
வாயிருந்து ஊமை, காது இருந்து செவிடாக இருக்கார். இவரை போல் ஆளுகள்லாம் நிறைய பேர் இருக்கிறாங்க. எனக்கு கடைசியாக ஒரே ஒரு விடை மட்டும் கொடுங்க சார். இந்த நீங்கள் இந்த செயலாளரை வந்து இங்கே என்ன செஞ்சிருக்கீங்க அதை மட்டும் சொல்லுங்கள். கையெடுத்து கும்பிட்டு நான் பாட்டு போயிட்டே இருக்கேன். இல்லைன்னா என்னை ரெண்டு அழகாக அழகாக கூட அரங்கே நான் வாங்கிடுவேன். பணங்கள்லாம் நிறையா பண்ணியிருக்கியே, அதெல்லாம் வேஸ்ட்டு செலவாயிடுச்சு. நீங்கள் கொடுத்த காசை நீங்கள் வீட்டுக்கு கொண்டு போயிட்டிய, நீங்கள் சொத்து சேர்த்து வச்சுட்டே நான் சொல்லவே மாட்டேன். நீங்கள் செஞ்சிருக்கீங்க, ஆனால் அதெல்லாம் வேஸ்ட்டு செலவு. அதான் உண்மை. அந்த வேஸ்ட்டு செலவுனால உங்களுக்கு சில கெட்ட பேர்கள் வந்துருச்சு. கெட்ட பேர்கள்னால் இவர் ஒன்றுமே பண்ணலை, வெளியில் பேசிக்கிறாங்க, அதை நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். இவர் ஒன்றுமே பண்ணலை. இந்த லோகு ஸ்போர்ட்ஸ்னு ஒரு கடை இருக்குது சார். நான் ஒரு சொந்த ஸ்போர்ட்ஸ் கடை நடத்தினேன், செவன் ஸ்போர்ட்ஸ்னு ஒரு கடை. அவர் உங்களை பற்றி தப்பாக சொல்லலை. இங்கே இருக்கக்கூடிய கிரிக்கெட் வீரர்கள் அவர்கிட்ட வந்து சில கோரிக்கையை வச்சுருந்துருக்காங்க, இந்த மாதிரிண்ணே இது மாதிரிண்ணே. அவர் என்கிட்ட சொல்கிறாப்புல, இந்த பாலிடிக்ஸ் நடக்கும்போது நான் உங்கள் உங்களுடைய கட்டுப்பாட்டுக்கு கீழே உங்கள் உங்களுக்கு உங்கள் அணிக்கு நான் ஏன் வந்தேன் இது வந்தேன்னா, நீங்கள் வந்து ஒழுக்கத்தில் நம்பர் ஒன் கரெக்டாக கடைபிடிப்பீங்க. ஒழுக்கத்தில் நம்பர் ஒன் நீங்கள். உங்கள்கிட்ட இவ இப்படித்தான் இருக்கணும்னா அது அப்படி தான். அந்த உங்கள்கிட்ட அந்த அந்த விஷயம் வந்து நான் அதில் அது அது அதில் அதுதான் உண்மை. நீங்கள் பிரித்து விட்றீங்க, நீ அதை பார்த்துக்கப்பா இதை பார்த்துக்கப்பா அதை பார்த்துக்கப்பா இதை பார்த்துக்கன்னு போகிறீங்க. இந்த அரியை கூட நீங்கள் அவரை அவாய்ட் பண்ணதுக்கு சில கேஸ்டில் கேஸ்ட் ரீதியாக சில பாலிடிக்ஸ் அப்படிங்கிற மாதிரி நான் கேள்விப்பட்டேன். இல்லை, உண்மை அதுதான். ஹரி இந்த அவர் நல்லா பிளேயர்ஸு நல்லா பண்ணார், நல்லா டெவலப் பண்ணார். அவருக்கெல்லாம் நீங்கள் எந்த அங்கீகாரமும் கொடுக்கல. அவர் நல்லா உங்களுக்காக மவுண்ட் சான் ஸ்கூல்லலாம் பிடிச்சி மீட்டிங்கெல்லாம் போட்டு எல்லாமே பண்ணார். அதுக்கான எந்த இதுவுமே பண்ணலை. நம்ம மாவட்டத்தில் சிறந்த வீரர்கள் இருக்காங்க. எடுத்துக்காட்டுக்கு இவரே நல்ல வீரர். இவருக்கெல்லாம் இன்னும் ஒரு ஒரு ரெண்டு மூணு மாதம் அவருக்கு ஃபுல் ட்ரைனிங் கொடுத்தீங்கன்னா எப்படி சொல்கிறதுன்னு கேட்டிங்கன்னா, சென்னையில் இவரை பற்றி பேசுகிற அளவுக்கு இருப்பாப்புல. ஏன் சார் மங்கா வேறு ஏன் சார் வச்சுருக்கீங்க? எல்லா திறமையும் இருந்த ஒரு மங்காவே வச்சுருக்கீங்க சார். ஏன் சார் உங்கள் ஒரு சொந்த காசை கொடுத்து இந்தடா டிஷர்ட் போட்டுக்க, ஷூவை வாங்கிக்க, நல்லா பேட்டு கொடு, நல்லா பண்ணு, நல்லா செய்ப்பா அப்படின்னு சொல்லி அந்த அசோசியேஷனில் காசை கொடுத்து அந்த ரெண்டு லட்ச ரூபா வேஸ்ட்டாக வச்சிருக்கீங்களே, அந்த ரெண்டு லட்ச ரூபா இந்த மாதிரி வீரர்களுக்கெல்லாம் செலவுன்னா அவர் நல்லா டெவலப் ஆகுவாங்கல்ல. அவங்க செலவு பண்ண தானே சார் கொடுக்குறாங்க சார். ஒவ்வொரு ஒரு சில இடங்கள்லாம் சொந்த காசை போட்டு செலவு பண்ணுறாங்க சார். இந்த பொறுப்பு ரொம்ப கண்ணியமான பொறுப்பு சார், பவரான பொறுப்பு சார். இந்த பொறுப்பில் கிட்டத்தட்ட ஒரு ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஐயாயிரம் இளைஞர்கள் வந்து உங்களுக்கு சக்தி சார். அவ்வளோ கிராமப்புறங்கள்லாம் அவ்வளோ தவமாக இருக்கிறான் சார். இப்போ என்னையை சார்ந்து நூறு பேர் வருவாங்க சார், இவரை சார்ந்து நூறு பேர் சார். அப்போ இந்த அணியில் இருக்கிறவங்க ஃபுல்லாக வந்தாங்கன்னா ஒரு மீட்டிங் போட்டீங்கன்னா அல்ல அல்லை மோதணும் சார். அது வந்து அன்பாலையும் செய்கிற தர்மத்தினாலையும் இதனால தான் சார் வரும்.
ஒருத்தனை பயத்தினால கட்டுப்படணும்னு நினச்சிங்கன்னா அவன் என்றைக்குமே உங்கள்கிட்ட உண்மையாக இருக்க மாட்டான் சார். பயத்தில் இவனை நம்ம இப்படி பண்ணணும்னு நினச்சிங்கன்னா உண்மையாகவே இருக்க மாட்டான். அவங்களுக்கு நீங்கள் சுதந்திரத்தை கொடுத்து உற்சாகத்தை கொடுத்தீங்கன்னா உங்கள் காலடியில் இருப்பான். நீங்கள் எந்த வேலையுமே இதை செய்யாதடான்னு நீங்கள் சொல்லவே வேண்டாம், அவன் செய்யாமல் இருப்பான். நீங்கள் பயமுறுத்துறதுனால ஐயோ எப்படியாடா அப்படியாடா, நான் நிறையா வாட்ச் பண்ணியிருக்கேன் சார் உங்களை, இனியுமே வாட்ச் தான் பண்ணுவேன். இதை விட்டு நான் போயிட்டேனாலும் அப்படிலாம் இருக்காது. நான் நிறையா வந்து பார்த்துட்டே இருப்பேன், என்னென்ன பண்ணுறாங்க என்னென்ன செய்கிறாங்கன்னு பார்த்துட்டே இருப்பேன். ஆனால் எனக்கு அது தேவையில்லை. எனக்கு அது விளையாட்டுங்கிறது இது இதில் வந்து எங்களுக்கு தேவையில்லை, இது வேண்டாம். நான் வந்து எங்கள் மக்கள் சார்ந்து இல்லை ஒட்டுமொத்த மக்கள் சார்ந்து நாங்கள் பணி செய்ய போகிறோம், நாங்கள் போய்க்கிறோம். நாங்கள் ரஞ்சித் சார் இப்போ கிரிக்கெட் அகாடமி தொடங்க போகிறாப்புல, நான் பெரிய அளவில் கலெக்டர் எல்லாரையும் வர சொல்லி நாங்கள் ஒரு க அகாடமியை தொடங்க போகிறோம். அந்த அகாடமியை உங்கள்கிட்ட வந்து கேட்போம், அதுக்கு நீங்கள் அங்கீகாரம் கொடுங்க. நீங்கள் கொடுக்கலன்னா மனசு சங்கடமாக போயிடும். கொடுக்காததுக்கு வேறு எதுவும் சிக்கல்லாம் செஞ்சிடாதீங்க சார். அதில் நான்லாம் விளையாட மாட்டேன். நீலம் பண்பாட்டு மையம்னு ஒரு அணி தமிழ்நாடு முழுவதும் பண்ண போகிறோம். தமிழ்நாடு முழுவதும் ஆரம்பிக்க போகிறாப்புல. உங்களுடைய யார் கிரிக்கெட் சங்க தலைவரோ அவரை நேரடியாக ரஞ்சித் சார் சந்திச்சிருவார். டைரக்டர் பா ரஞ்சித், காலா கபாலி, அட்டகத்தி, மெட்ராஸ் பரியேறும் பெருமாள், குண்டு எல்லாம் பண்ணுறாப்புல. அவர் வந்து அனைத்து இயக்கங்களுடையும் நல்ல நட்பாக இருக்கிறாரு. ஊடகத்தின் வாயிலாக அறியக்கூடிய ஒரு பெரிய பிரபலம் அவர். அவர் சொன்னால் என்ன வேணாலும் நடக்கும். அவர்கிட்ட அவர் நல்லது மட்டும்தான் செய்வார், கெடுதல் செய்ய மாட்டார். இந்த நம்ம மாவட்டத்தில் மட்டும் இல்லை, தமிழ்நாடு முழுவதும் அவர் இவர் தான் வந்து நீலம் ஒருங்கிணைப்பாளர் இதில் இருக்காப்புல, ஒன்றிய பொறுப்பாளர். என்னென்ன தமிழ்நாடு தமிழ்நாடு முழுவதும் பண்ணுற உண்மை தானே.
திருவாரூர். ஆமாம்.
தமிழ்நாடு முழுவதும் கிரிக்கெட் அகாடமி தொடங்குறாப்புல, ஸ்போர்ட்ஸ் அகாடமி, எல்லா விளையாட்டும் அதில் கிரிக்கெட்டும் வரும். ஆனால் அது கிரிக்கெட்டில் அவருக்கு என்னென்னா, கிரிக்கெட்டில் விளாட்றது வேஸ்ட்டு, அதில் நம்ம ஒடுக்கப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்தவங்கெல்லாம் பெரிய அளவில் பண்ண முடியாது. கபடி, வாலிபால், ஃபுட்பால், ரன்னிங்கு, குண்டு எறிதல், தட்டு எறிதல், ஈட்டி எறிதல், இந்த மாதிரி விளையாட்டுக்கு போயிருங்கப்பா, இதெல்லாம் சரிப்பட்டு வராது, இதில் நிறையா பாலிடிக்ஸ் இருக்குது அப்படின்னு நிறையா பேர் பேசிட்டு வர்றாப்பா, அது நம்ம சமூகத்துக்கு ஒத்து வராது அப்படின்ட்டு இருக்காங்க. சென்னையிலலாம் ஏகப்பட்ட இளைஞர்கள், ஒடுக்கப்பட்ட இளைஞர்கள்லாம் இருக்காங்க, யாருக்குமே வாய்ப்பே கு கொடுக்குறதில்ல அப்படின்னு அங்கே உள்ளவங்க சொல்லிக்கிறாங்க. இங்கேயுமே அதாவது நான் வந்து எல்லோரும் மனிதர்கள் தான். இதில் வந்து நான் வந்து என்னப்பா ஒரு குறிப்பிட்ட ஆளுகளை மட்டும் இல்லையே அப்படின்னு நான் கேட்கல. ஆனால் எல்லா மக்களும் இருக்கிற மாதிரி இந்த மக்கள் காலங்காலமாக ஒடுக்கப்பட்டு அடக்கப்பட்டு பிரிக்கப்பட்டு கிடந்த இடத்துல கொஞ்சம் கொஞ்சமாக மேலே வர்றாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக மேலே வரும்போது தப்பி தவறி இந்த கிரிக்கெட்டுகளை எட்டி பார்த்து இங்கே நீங்கள் ப இங்கே வந்து இப்போ இப்போ உள்ள காலகட்டத்தில் சாதி ரீதியான சில வேலைகள்லாம் இங்கே எடுபடாது. ஏதோ மனசுக்குள்ளே அப்படி இப்படின்னு ஏதாவது பண்ணலாமே தவிர அதெல்லாம் எடுபட்டால் அது கொஞ்சம் தப்பாக போயிடும் அப்படின்னு இருக்குது சார்.
என்ன சொல்கிறதுன்னு தெரியலை, ரொம்ப மனவேதனை. இன்றைக்கி தான் நான் நிம்மதியாக போயிட்டு வீட்டில் தூங்குவேன். பரவாயில்ல, இவ்வளோ நாள் அடிமையாக இருந்தோம், இன்றைக்கி இன்னையிலேருந்து நம்ம சுதந்திரமாக இருப்போம்ப்பா. நம்ம யாருக்கும் அடிமையாகவே இருக்கக்கூடாது அப்படிதான் என்னுடைய நோக்கம். எனக்கு இன்றைக்கி தான் நான் வாழ்க்கையிலே உருப்படியான வேலை செஞ்சுருக்கேன் சார். உண்மை சார், ரொம்ப சந்தோஷமாக இருக்குது சார். ஏன்னா நான் உங்கள்ட்ட என்றைக்குமே தயங்கி தயங்கி தான் வந்து நின்றுக்கிட்டு நடிக்கிற மாதிரியெல்லாம் இருக்கும். ஐயோ இப்படி அப்படி எல்லாம் இருக்கும். பணிவோடு இருக்கணும்னு விரு விரும்புகிறது. நான் யார்கிட்டையும் அந்த மாதிரிலாம் இருந்ததில்லை, உங்கள்கிட்ட மட்டும் தான். ஏன்னா அப்படி இருந்தால் தான் உங்களுக்கு பிடிக்குங்கிற மாதிரி ஆயிடுது. அதனால் அப்படி இருந்தாலும் உங்களுக்கு தெரியும் நீ நடிக்கிறடா அப்படிங்கிற மாதிரி கூட சொல்லுவீங்க. அதனால் ஒத்து வராது. எங்கள் ஊரில் எங்கள் பசங்க எல்லாம் இருக்காங்க பிரதர், அந்த பசங்களுக்கு மட்டும் ஏதாவது வழி காட்டி ஏதாவது கொஞ்சம் சரி பண்ணி கொஞ்சம் இது பண்ணி விட்ருங்க. ஏன்னா உங்களுக்கு எந்த தொந்தரவும் வராது. நீங்கள் வந்து சார்னால யாரையும் யாரையும் பகச்சிக்காதீங்க. ஏன்னா நீங்கள் வந்து ஒரு நல்ல மனிதர், ஒரு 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 நல்ல சமுதாயத்துலேருந்து வந்திருக்கீங்க. அதனால் வந்து அந்த மாதிரி வே வேண்டாம். உங்களை இந்த இந்த சாரோட இருக்கிறனால உங்களுக்கு எவ்வளோ பெரிய ஒரு சில பிரச்சனைகள்லாம் வந்ததெல்லாம் நீங்கள் தப்பிச்சு வந்தீங்கிறது அவர் சாருக்கு தெரியாது, எனக்கு தெரியும் அதெல்லாம். இதனால் என்ன உங்களுக்கு பயன்? எந்த பயனுமே கிடையாது பிரதர். யோசிச்சுங்க பிரதர், முப்பது வயசுக்கு மேலே ஆச்சு பிரதர். நீங்கள் சார்ட்ட இந்த மேலுக்கெல்லாம் கோரிக்கை வச்சு இந்த மேலுக்கு பெரிய லெவலில் டெவலப் ஆயிருங்க பிரதர். இல்லைன்னா விளாட்றது வேஸ்ட்டு பிரதர். பிரதர் உண்மையை தான் சொல்கிறேன் பிரதர், தப்பாக எடுத்துக்க வேண்டாம் பிரதர். கொஞ்சம் பண்ணிக்கோங்க பிரதர், அதான் பிரதர் நல்லது சார். நீங்கள் மறைமுகமாக எனக்கு ஏதாவது மிரட்டல் ஏதாவது கொடுத்தீங்கன்னா அதை நான் த த அது அதுக்கு நான் தயார் சார். உண்மைதான் சார். நான் ஏன்னா என்னைய இந்த உங்களோட வந்தனால லாரி மோதும் செத்து போயிடுவேன் அப்படின்லாம் சொன்னாங்க சில பேர். உங்களோட வரும்பொழுது நீ சில வேலை பண்ணிக்கிட்டு இருக்க, ஏய் ஒழுங்காரு, உன்னைய பற்றி எனக்கு தெரியாதா, என்ன ரொம்ப பண்ணிக்கிட்டு இருக்க, பிரேக்கு பிடிக்கலன்னு சொல்லிடுவேன் அப்படின்னாங்க. அப்படி சொன்னா அது சொன்னாங்க. ஆனால் அதை நான் அது அதை எதுக்கு நம்ம அதை பொறுத்து போனோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா அது பெரிய லெவலில் கலவரமாகி போயிடும் அப்படிங்கிறதுனால அதை நம்ம விட்டுட்டோம். அது கூட என் மேட்டு கூட போயிடுச்சு, பாவம்னு கொடுக்க போய் கடைசியில் அது கூட போயிடுச்சு. இவர்கிட்ட கூட தப்பாக சொல்லியிருக்காங்க, நான் அவரோட ஜாயிண்டில் இருந்தேன் போனேன் வந்தேன்னு இவர்கிட்ட கூட தப்பாக சொல்லி இவர் என்கிட்ட தனிப்பட்ட முறையில் கேட்டாப்புல அப்படிலாம் இல்லை பிரதர் அப்படின்னு கூட ஒரு விவரித்தேன். ஆனால் அது சொன்னது வந்து நீங்கள் தான் சொல்லி விட்டு அவர் கேட்க விட்டுறது நான் நினச்சிக்கிட்டேன். ஏன்னா அவருக்கு எதுவுமே தெரியாது, நீங்கள் தான் சொல்லியிருக்கீங்க. குறிப்பிட்டு ஏன்ப்பா உன் டீமில் மட்டும் இந்த மாதிரி பிரச்சனை வைக்கிறேன்? ஏன் சார் அவர் பாதிரியார், அவர் தண்ணி அடித்தாருன்னு பொய் சொல்லியில்லை சார். என்ன சார் இது? ஒரு ஆள் அபாண்டமாக ஒரு ஆளை வந்து சொல்லணுங்கிறது.
அவர் பாதிரியார் எனக்கு தெரியாது.
அப்புறம் எப்படி சார் தண்ணி அடிப்பார்?
என்கிட்ட என்கிட்ட வந்து சொன்னவர்னு சொன்னேன்.
நீங்கள் தண்ணி அடிச்சுட்டு வந்தாருன்னு எப்படி சார் சொன்னீங்க சார்?
அவர் யாருன்னு எனக்கு தெரியாது.
அவர் தண்ணி அடிச்சுட்டு வந்தாலும் நீங்கள் செருப்பு அடிங்க சார், வாங்கிக்கிறேன் சார்.
நான் சொல்கிறத நல்லா புரிஞ்சுக்க.
அப்படிலாம் கிடையாது சார். அவர் தண்ணி அடிக்க மனுஷன், நல்ல மனுஷன் சார்.
நான் சொல்கிறத புரிஞ்சுக்க.
தண்ணி அடித்தா கூட ஆ அப்புறம் யார் சார்?
அவர் தான் சொல்லலை, என்கிட்ட வந்து பேசுனவர்னு தான் சொன்னேன்.
சார் ஒன்றும் இல்லை சார், அவர் அண்ணன் பரமண்ணன்னு வரட்டும் சார், அவரும் சொல்லட்டும் சார். யார் தண்ணி அடிச்சுட்டு வந்தா அந்த ஆளை மட்டும் சொல்ல சொல்லுங்கள்.
இது இது வந்து தேவையில்லாத பேச்சு.
இல்லை சார், இது இது இல்லை சார், அதை மட்டும் சொல்ல சொல்லுங்கள் பிரதர். சார் சொன்னாருங்க பிரதர், நீங்கள் தான் சொன்னீங்க பிரதர். பரமண்ணன் எங்களுக்கு அண்ணன், அவர் நான் பகச்சிக்கெல்லாம் கிடையாது. அவர் நல்ல மனுஷன், அரசியலில் பெரிய செல்வாக்கான ஆள், அவர் எங்களுக்கு தேவை. அவர் வந்து அந்த மாதிரி சொல்லியிருக்கவே மாட்டார். அவர் சொன்னார், நீங்கள் வந்து குழப்பி விடுறீங்க, அதான் உண்மை. அந்த மாதிரிலாம் நான் என் என்னுடைய வீரர்களுக்காக நான் உங்கள்கிட்ட பேசுகிறேன். அவங்களுக்காக, அந்த வீரர்களுக்காக தான் நான் அந்த உங்கள்கிட்ட இருக்கிறத விட்டு நான் வெளியிலே போகிறேன். அப்போனாலும் அவங்க நல்லா வரட்டுங்கிறதுக்காக. ரொம்ப மன இறுக்கத்தோடு இருக்கேன் சார். இல்லாத போலாதெல்லாம் சொல்லாதீங்க சார். என் ஆன்மா சும்மா விடாது சார். இல்லாத போலாதெல்லாம் சொல்லாதீங்க. நான் எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பேன்னு தெரியுமா சார்? சாதாரணமாக நீங்கள் உட்காந்துருக்கீங்க சார், எவ்வளோ கஷ்டப்பட்டுருப்பேன் தெரியுங்களா? இந்த பயல்களை, இந்த பசங்களுக்காக இங்கேருந்து இவங்களை கூட்டி போய் ஆளுகளை வர சொல்லி அங்கே விளாண்டு ஃபோன் அடிக்கும் போதே எங்கடா வர்ற எங்கடா வர்றன்னு கேட்டு காலையில் வெளிலன்னு அந்த பசங்களை வர சொல்லி, இதில் என்ன சார், இதில் என்ன சார் எனக்கு கிடச்சிச்சு? எதுவுமே கிடைக்கலையே சார். நல்லா விளாண்ட விக்கெட் எடுத்தது கூட நீங்கள் கௌரவப்படுத்தலையே சார். என்னைய என்ன போன்ற இளைஞர்கள் யாரையுமே கௌரவப்படுத்தலையே சார். நீங்கள் அஞ்சு வருஷமாக மாவட்டத்திலே சிறந்த வீரராக இருந்தானே சார் ஸ்பின்னில், என்ன சார் அங்கீகாரம் கொடுத்தியா? கடைசியாக கூட்டியை கொண்டு போயிட்டு இவரை ட்விஸ்ட் பண்ணி விட்டு பத்தொம்போதாவது ஓவரை கொண்டு போயிட்டு என்னை திண்டுக்கல்ல விளையாட விட்டு என்னை பண்ணுறீங்க. சில நபர்களுக்கெல்லாம் பந்தே போட முடியாது, எப்படி சார் ஓவர் கொடுத்தாங்க? எப்படி கேப்டன் ஆக்குனீங்க? பந்தே போட தெரியாது சார், எப்படி நீங்கள் கேப்டன் பதவி கொடுத்தீங்க? உங்களோட நெருக்கமாக இருக்கிறனால கொடுத்துறீங்களா சார்? இவருக்கு கொடுக்குறீங்க, ரைட்டு. இவர் நல்ல விக்கெட் கீப்பர், நல்ல ஃபீல்டரு, இறங்கினா இருபத்தஞ்சு ரன் அடிக்கிறாப்புல, எல்லாம் பண்ணுறாப்புல, ரைட்டு சார், நான் ஒத்துக்கிறேன் சார். இதுக்கு முன்னாடி சில பேருக்கெல்லாம் கொடுத்தீங்களே, என்ன பண்ணீங்க? நான் குறிப்பாக சீனியே சொல்லிடுறேனே, ஏன் சுற்றி வரைச்சி பேசுகிறேன்? சீனிக்கு சீனி இவரும் ஒன்றா சார்? சீனி இவரும் ஒன்றா? சீனிக்கு இவர் உருட்டி விடுற பந்தை பிடிக்க முடியுமா? அவர் நல்ல மனிதர், ஆனால் அவர் நல்ல மனிதர், அவருக்கு எனக்கு எந்த வருத்தமும் இல்லை. அவர் யாரையும் கெடுக்கலை, யாரையும் இது பண்ணலை. ஆனால் அவர்கிட்ட தலைமை பண்புக்கு சரியான ஆளா சார்? அமலுக்கு கொடுங்க, விமலுக்கு கொடுங்க, இந்த ஒரு டீமில் செல்வமணிகண்டன் இருக்காப்புல அந்த பையனுக்கு கொடுங்க, சபேசனன் கொடுங்க, சதீஷ்னு ஒரு பையன் இருக்கான் அவருக்கு கொடுங்க. இன்னும் அந்த இந்த பிசிசி அணி இந்த அணியிலலாம் நிறைய பேர் இருக்காங்க, ஏன் அவங்களுக்கு கொடுங்க? ஏன் இதுலேயே ஏன் சார் கொடுக்குறீங்க? இதில் ஏன் கொடுக்குறீங்க? இவங்களுக்கே உங்களுக்கே ஏன் கொடுக்குறீங்க? இந்த குலாப்பட்டி அணியிலேருந்து ஒரு ஆளை கொடுங்க சார் கேப்டன்ஷிப். ஏன் சார் கொடுத்ததே இல்லை இன்ன வரலையும்? ஏன் அப்புறம் விளையாடவே தெரியாதா? ஏன் அவங்க சாம்பியன் ஆகிறாங்க? அப்புறம் இவ்வளோ விக்கெட் எடுக்காங்க, இவ்வளோ ரன் அடிக்கிறாங்களே, ஏன் அவங்களுக்கு வந்து எந்த இதுவுமே கொடுக்க மாட்டேங்கிறீங்க? ஏன் இவருக்கு பணிச்சுமையை அதிகமாக இவருக்கே கொடுக்குறீங்க? நான் எதுவும் பேசுகிறது தப்பா சார்?
இல்லை இப்போ தப்புனா நீங்கள் சொல்லுங்கள் சார். எனக்கு தெரிஞ்ச தப்பு மாதிரி தெரியலை. நான் அது ஏன் கொடுக்குறீங்க? இல்லை உங்களை எதுவும் பிளாக்மெயில் எதுவும் பண்ணுறாங்களா? கொடுக்காதனால நாங்கள் விட்டு ஓடி போயிடுவோம், இதாக போயிடுவோம்னு சொல்கிறாங்களா? அப்படி வேணால் சொல்லுங்கள். உங்களுக்கு மறைமுகம் இளைஞர்களை நிறைய கிராமம் கிராமம் போயிட்டு பொறுக்கி உங்களுக்கு நான் தரேன் சார். ஜாதி பாலிடிக்ஸே இல்லாமல் எல்லா மக்களோடய நான் என்னுடைய எனக்கு ஜாதி பாலிடிக்ஸே கிடையாது. இந்த அவருக்கு தெரியும், நம்ம எஸ்சி மக்களுக்கு மட்டுமா வேலை செய்கிறோம்.
இல்லை, அனைத்து சமூக அனைத்து பேருக்குமே
அம்மாவுக்கு என்ன சொன்னாங்க கலெக்டர் அம்மா நம்மளை?
பொது சேவை பண்ணுறதுல நம்ம வந்து நீலமலை மையம் புதுக்கோட்டை மாவட்டத்தில் நம்பர் ஒன். இல்லை, எப்போ போனாலும் முதல் முகாம் போனாலும் சரி.
இல்லை எவ்வளோ வேலை செஞ்சுருக்கோம். டிஆர்ஓ சார் என்ன சொன்னாங்க? ஆணையர் தேசிய தாழ்த்தப்பட்ட ஆணையர் என்ன சொன்னாங்க? நிறைய விஷயம் செய்கிறோம் சார், அதெல்லாம் ஒன்றும் இல்லை சார். நாங்கள் கிராமம் கிராமம் போயிட்டு நாங்கள் கிரிக்கெட்டில் அந்த மாதிரி இருக்கோம். இவருக்கு இவர் வந்து ஒரு ஒரு மா ஒரு மாவட்டத்தில் ஒரு பதினெட்டு வயசு இருபத்தஞ்சி வயசுக்குள்ள உள்ள இதை வந்து ஒரு பத்து இடத்துல கட் அவுட் வச்சு நல்லா பண்ணால் அவ்வளோ பேர் இளைஞர்கள் தான் இவர்கிட்ட கொடுத்து பாவம் இவர் சொந்த காசை போட்டு இது ஸ்டேட்டஸில் போட்டு இதில் அனுப்பி விட்றாப்புல. இவர் நினச்சா இந்த கிரிக்கெட் சங்கத்தை தமிழ்நாட்டிலே பத்து இடத்துல கொண்டு வர முடியும். இவரை சுதந்திரமாக நீங்கள் விட்டீங்கன்னா நீங்கள் வேறு யாருமே தேவையில்லை. இவர் கிரிக்கெட் மேலே முழு ஈடுபாடு உள்ளவர். ஆனால் இவர்கிட்ட இவ்வளோ திறமை இருந்தும் இவரால் ஏன் செய்ய முடியலை அப்படிங்கிறது எனக்கு தெரியலை.
இல்ல
அப்போ நீங்கள் எதுவும் அவருக்கு இதெல்லாம் செய்யக்கூடாதுன்னு நினைக்கிறீங்களான்னு தெரியல.
எந்த ரயில்வே
ஏன்னா வேறு ஆள் வந்தால் உங்களுக்கு இடையூறு வந்துடும் அப்படின்னு நினைக்கிறீங்களான்னு தெரியலை. யாரும் வராது, நம்ம நம்ம சரியாக இருந்தால் யாரும் வராதுங்கிறது என்னுடைய நோக்கம்.
ம். அது எங்க இருக்கு?
ரஞ்சித் சாரே என்னை மாவட்ட பொறுப்பை விட்டு தூக்குறேன்னு சொல்லியிருந்தா கூட இவர்கிட்ட ஒதுக்கி கொடுத்துட்டு நான் போயிட்டே இருப்பேன். சந்தோஷ் சார், வேற ஆள் நல்லா பண்ணட்டும் சார்னு சொல்லிடுவேன்.
தெளிவா இருக்கு. ரெண்டு ஏதோ அந்த கோயில் இருக்குங்க ஐயா.
எனக்கு தேவை எந்த வேலைக்கு போனாலும் சிறப்பாக செய்யணும்.
பாலநகர் இருக்கிற வந்து எந்த
எந்த வேலையாக இருந்தாலும் நம்ம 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 தான் அப்படிங்கிறது தெரியணும். அப்படி தான் என்ன நான் அண்ணன் விஜயபாஸ்கரன் நினைக்கிறேன். அவரை விட்டால் இந்த கட்சி புதுக்கோட்டை மாவட்டத்தில் ஜீரோ.
அது இது கட்டியாபுரம் போலீஸு.
அவர் இருந்தால் இந்த மாவட்டம் ஸ்ட்ராங்கு, பத்து மாவட்டம் தான் ஸ்ட்ராங்கு. ஒர்க் பண்ணுறாரு, ஃபீல்டு ஒர்க்கில் இறங்கி வேலை செய்கிறாரு, மக்களை சந்திக்கிறாரு, மக்களுக்கு அள்ளி கொடுக்குறாரு, சம்பாதிக்கிறாரு, நிறைய செய்கிறாரு, கூட்டம் சேருது. ஒரு சிஎம் எப்படி வர்றாரோ அது மாதிரி விஜயபாஸ்கர் அண்ணன் வந்தால் செய்யுது. அவ்வளோ பேர் வர்றாங்க, நிறைய கொண்டாடுறாங்க, நிறைய கொண்டாடுறாங்க.
நானும் கிளம்பணும்.
அந்த மாதிரி தான் நம்மளும் நிறைய பேருக்கு நல்லது செஞ்சால் நம்மளை ஆட்டோமேட்டிக்காக கொண்டாடுவாங்க.
சரி, அவங்க கிளம்பணும்.
இன்றைக்கி என் பையனோட பிறந்தநாள்,
ம்.
வாழ்த்துக்கள்.
நான் அங்கே போயிட்டு இது வந்து சார் உங்களுக்கு சொல்லணும், இந்த மாதிரி சொல்கிறது வந்து பிராமணர்ஸ் தான் சொல்லுவாங்க. பிராமணர்ஸ் இந்த மாதிரி இப்போ பேசிக்கிட்டு இருக்கும்போது வாழ்த்துக்கள்னு சொல்கிறீங்களா, மனசில் என் மேலே சரியான கோபம் எப்படி
என்ன பர்த்டே பர்த்டேன்னு சொல்ற
அப்படி இல்லை, ஒரு நிமிஷம்.
இல்லை, என் மேலே எவ்வளோ கோபம் சாருக்கு, வாழ்த்துக்கள்னு சொல்கிறா பற்றிலா?
இல்லை இல்லை, ஸ்டாப். இல்லைப்பா, அது வந்து அவர் தனிப்பட்ட முறையில் அவர் சொல்கிறார். இது வந்து நீங்கள் சம்மந்தமாக பேசிக்கிறீங்க.
ஆ அதுதான் சொல்கிறேன் நான். அப்படி எப்படி சார் சொல்கிறீங்க?
அவர் தனிப்பட்ட முறையில் வாழ்த்துங்கிறாரு யார்?
இவ்வளோ தூரம் நான் கோவப்பட்டு உங்கள்கிட்ட பேசுகிறேன் சார்.
குழந்தைக்கு பர்த்டே சொல்றதுல என்னப்பா இருக்கு?
அது ஒன்றும் இல்லை சார். இல்லை இல்லை சார்
குழந்தைப்பா,
ஏ,
பார்த்தீங்களா?
இவர் குழந்தைப்பா,
இதெல்லாம் சரி
இல்லை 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 நீங்கள் போயிட்டு வாங்க. இல்லை நான் என்ன சொல்லிக்கிட்டு இருக்கேன் சாரு, வாழ்த்துக்கள்னு சொல்கிறாங்க, அவ்வளோ கோவமா என் மேலே உங்களுக்கு?
சரி, விடுங்க விடுங்க.
விடுங்க, சொல்றதுப்பா.
விடுங்க. சாருக்கு பல வேலைகள் இருக்கும்.
அம்மாவும் இருக்காங்க, அவங்களாம் தாய் மாதிரி எனக்கு.
குழந்தைக்கு சொல்றது.
இல்லை உள்ளே சொல்கிறேன் அம்மா, ஒன்றும் தப்பு இல்லைம்மா, ஒன்றும் இல்லை.
இல்லை, வாழ்த்துக்கள் சொன்னதுனால அது வந்து இல்லை, நானே எனக்கும் தெரியும்
ஐயா வந்து நிறையா செஞ்சுருக்காரு, எந்த ஒரு இதுவும் இல்லை. நான் மனசுல உள்ளதை சொன்னேன், வேறு ஒன்றும் இல்லை. தப்பாக எடுத்துக்காதீங்க சார். இவர் நல்லபடியாக இவருக்கு நல்ல ஒரு வாய்ப்பு வழங்குங்க சார்.
சார். வாங்க சார்.
நல்லா இருக்கட்டும் சார். சந்தோஷம் சார், ரொம்ப நன்றி. என்ன தலைவர், எதுக்கு நம்ம இது இவரு இவருக்காக நம்ம ஏன் வருத்தப்படணும்? இது தேவையா? இதுக்கு நான் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை தலைவரே. உங்களுக்கு எனக்கு இந்த மன வருத்தம்லாம் வர வேண்டியது தேவை கிடையாது.
சரி முருகானந்தம், அதனால வந்தோம்.
நீங்கள் யாருக்காகவும் யாருக்காகவும் நீங்கள் வந்து பின்னுக்கு போ, நீங்கள் வீரமான ஆள். எந்த மனுஷனுக்காக எவனுக்காகவும் நீங்கள் வந்து சண்டை பிடிச்சி போக வேண்டிய அவசியமே இல்லை. மாவட்டத்தை வாங்கி நல்லா பிள்ளைகளை ரெடி பண்ண சொல்லுங்க.
சரி.
கரெக்டுங்களா?
ஆ சரி.
இல்லைண்ணே, உள்ள சொன்னேனே, சில பா பாலிடிக்ஸ் இருக்கிற சில விஷயத்தை பேசுறதுக்கு சொன்னேன். ஏன் தவறா?
அவன் தான் பாலிடிக்ஸ் தெரிஞ்சவன் நான்.
ஆ,
அவன் வியாபாரத்துக்காண்டி, அவன் இந்த கடை வியாபாரத்துக்காண்டி கிரிக்கெட் பிளேயர் இருக்கான். இந்த வியாபாரம் நடக்கணும், கிரிக்கெட் பிளேயர் அப்புறம் நம்மகிட்ட வரணும்.
மாமா, இதை ஒன்று கேட்காத, கேட்க மறந்துட்டீல.
கிரிக்கெட் மாவட்ட கிரிக்கெட் சங்க தலைவர்.
அதான் புதுசு எல்லா ஜாமான் இங்கே வந்து வாங்கணும். கடை வச்சுக்கிட்டு ரூம் போட்டு விட்டு உட்காந்துருக்கான்.
அவர் டாக்டரா?
ம்,
என்ன புண்டர்
பல் டாக்டரு,
டாக்டரு
பல் டாக்டரா மாமா?
பல்லெல்லாம் கழட்டி போடுவான் அடிச்சு.
எப்படிண்ணே பேசுனேன்?